அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு நம்ம யூஜிசி நெட்ல இருக்கக்கூடிய அலகு மூணுல வந்து சித்தர்களோட மரபுல நம்ம சித்தர் இலக்கியம் வந்து முன்னாடி ரெண்டு காணொலி போட்டிருக்கோம். அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து அருணகிரிநாதர் வந்து பார்க்குறோம். அதாவது அதுலயே நம்ம பார்த்தோம்னா அருணகிரிநாதர், தாயுமானவர், வள்ளலார் போன்ற பிற்கால சித்தர்களை பத்தி தான் அன்னைக்கு நம்ம வந்து பார்க்குறோம். அதுலயும் குறிப்பா அன்னைக்கு அருணகிரிநாதரை பத்தி நம்ம வந்து அருணகிரிநாதரை பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, சந்த இலக்கியத்துக்கு புகழ் பெற்றவர் அப்படின்னு. ஏன்னா அவரோட அந்த திருப்புகழை வந்து பேசாதவங்களே தெரியாதவங்க இருக்காதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவரோட புகழ்பெற்ற பாடல்கள் வந்து இருந்திருக்குது. அவரோட வரலாறு முதல்ல தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் அவர் இலக்கியத்துல என்ன நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துல தான் வந்து பிறக்கிறாரு. யாரு அப்படின்னா அவங்க அம்மா வந்து முத்து. இவங்க வந்து ஒரு நாள்தோறும் முருக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு இருந்திருக்கிறாங்க. அப்படி அவங்க செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் உருத்திர கணிகை, அதாவது என்ன சொல்றாங்கன்னா உருத்திர கணிகை மரபை சேர்ந்தவங்க அப்படின்னு தான் இவங்களை சொல்றாங்க. இவங்க தினந்தோறும் பூஜை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடுது. அப்போ வந்து தன்னோட ரெண்டு ம ரெண்டு பேர் அவங்களுக்கு ரெண்டு ம ஒரு மகள் ஒரு மகன் இருக்கிறாங்க. முதல்ல வந்து மூத்தவங்க ஆதின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணும், ரெண்டாவதாக தான் அருணகிரிநாதராகவும் பிறந்திருக்கிறாங்க. அப்போ ஆதியை கூப்பிட்டு இவர் வந்து கடைசியில நீ தான் பாத்துக்கணும், இனி வந்து மனம் கோணாதபடி நீ தான் அவங்கள கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அருணகிரிநாதரை வந்து அஹ் வளர்த்து எடுக்கிறது எல்லாமே வந்து தன்னுடைய தமக்கையார் தான். அவங்க வந்து ஒரு மனம் கோ அவங்க அம்மா சொன்ன மாதிரி அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாம அவரை வளர்த்துட்டு எடுத்துட்டு வர்றாங்க. ஒரு டைம்ல என்ன ஆகுது அப்படின்னா நம்ம அருணகிரிநாதர் வந்துட்டு அவரோட ஒரு காலை பருவம் வருது. அதாவது ஒரு முதிர்ச்சி அடைந்த ப பருவத்துல அஹ் காம இச்சையில மூழ்கிடுறாரு. அப்போ வந்து நிறைய பெண்களுக்கு செல்வம் கொடுத்து அந்த வகையில நிறைய பொருட்செலவு வந்து இழப்பு ஏற்படுது. மீண்டும் வந்து தன்னோட தமக்கையார்கிட்டயே அதே பொருட்களை எனக்கு வேணும்னு சொல்றாங்க. அப்போ வந்து தமக்கையார் சொல்றாங்க, நான் அம்மா இருந்த வரைக்குமே இந்த அளவுக்கு நான் பாத்துக்கிட்டேன், இனி எனக்கு பாத்துக்கிறதுக்கான ஒரு சூழலோ எல்லாமே இருந்த செல்வம் எல்லாமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாள் மனம் கோள்ற மாதிரி பேசிடுறாங்க. அந்த ஒரு நினைச்சு பார்க்குறாரு தாம தாம வந்து முற்காலத்துல செஞ்ச தவறுகளை எண்ணி பார்த்துட்டு நம்ம இனி வாழ்றதுக்கே தகுதியற்றவனா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு முடிவுக்கு வர்றாரு, தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் வந்து அஹ் முருகப்பெருமானை நினைத்து ஒரு தியானத்துல ஈடுபடுறாரு. இருந்துட்டு நான் நான் செஞ்ச தவறு எல்லாமே நீ பொறுக்கணும்னு சொல்லி ஒரு வல்லாள கோபுரம்னு சொல்லுவாங்க திருவண்ணாமலை கோபுரத்துல, அந்த வல்லாள கோபுரத்தின் மேல ஏறி உச்சியிலிருந்து குதிச்சிடுறாரு. குதிக்கும் போது நம்ம முருகப்பெருமான் தான் வந்து காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கு.
இந்த வரலாறு எங்கிருந்து சொல்றாங்க அப்படின்னா புலவர் புராணம் அப்படிங்கிற ஒரு புராணத்துல இருந்து கிடைக்குது. இதுல என்ன சொல்றாங்கன்னா, குன்று உழற்கோ புறத்தேறி கூசாமல் குதித்தனனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் வந்து இதை இன்னும் கொஞ்சம் கூட உணர்த்துது. அப்போ அந்த டைம்ல அவரு அந்த தற்கொலை செஞ்சுக்கிற டைம்ல வந்து தன்னை தடுத்தா தடுத்தாட்கொண்டது யாரு அப்படின்னா முருகப்பெருமானாக வந்து சொல்லப்படுது. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவருக்கு திருநீறு அணிவித்து ஆறெழுத்து மந்திரத்தை உபதேசித்து ஜபமாலை தந்ததோடு முத்தை தரு என்று தொடங்கும் திருப்புகழையும் அடியெடுத்து கொடுத்து பாடுவாயாக என்றார்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் திருப்புகழுக்கு முத்தை தருபத்தி திருநகை என்ற ஒரு அடியை எடுத்து கொடுத்தது யாருன்னா முருகப்பெருமான். இது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஆஹ் ஒரு கேள்வி நோக்கிலேயே ஜஸ்ட் அப்படி தெரிஞ்சுட்டு போங்க. அதுக்கடுத்து அருணகிரிநாதர் வந்து அந்த வயசுல இருந்து என்ன பண்றாரு, ஒரு செந்தமிழ்ல ஒரு திருப்புகழ் பாடக்கூடிய ஒரு வல்லவரா வந்திருக்கிறாரு. அந்த பாடல் தான் வந்து இன்னைக்கும் சொல்லுவாங்க, முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கரை சத்து சரவண முத்திக்குரு வித்துக்குருவரை என ஓதும் முக்கட்பர மக்கட்சுருதியும் முற்பட்டது கற்பித்திருவரும் அடிவேணன்னு சொல்லிட்டு அந்த வரியை வந்து வரியை வந்து சந்த சந்த அடிப்படையில அந்த பாடல்களை வந்து பாடியிருப்பார். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு பாடல். அதுக்கப்புறம் நம்ம அருணகிரிநாதருக்கு வந்து ஒரு தொழுநோய் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. முருகனோட அருள் பெற்றதுக்கு அப்புறம் தான் அந்த தொழுநோய் கூட நீங்கியதா வந்து வரலாறு நமக்கு கொடுக்குதுங்க. இவரோட வரலாறு நம்ம இவ்வளவு சொன்னோம். இன்னும் இவரோட இலக்கியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து இலக்கியம், இலக்கணங்கள், சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள், திருமுறைகள், இதிகாசம், புராணங்கள் தவிர வடமொழியிலும் இது எல்லாமே இவருக்கு வந்து ஒரு ஆழ்ந்த புலமை இருந்ததா வந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வல்லமை பெற்றவரா இருந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து நம்ம அருணகிரிநாதரை பத்தி சொல்லும்போது திருப்புகழ்ல அதிகபட்சமா ஒரு வடமொழி கருத்துக்களை அதிகமா ஆஹ் அந்த திருப்புகழ்ல இடம்பெற்றிருக்கிறதுனால இவர் வந்து வடமொழி அந்தணர் என்றே அவர் வந்து ஆரிய அந்தணர் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா சிலர் வந்து மறுக்கவும் செய்யறாங்க, இல்ல அவர் அப்படி இல்லை, தமிழகத்துல பிறந்தவர் தான், ஆனா அவரு அந்த புலமை இருக்குங்கிறதுனால அதை வந்து காட்டுறாருன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த திருப்புகழ்ல வேற என்னென்ன செய்திகள்லாம் வந்து கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, ஆ ஆகமங்களின் உண்மையை பல திருப்புகழ் பாடல்களில் ஒப்புக்கொண்டு பாடியுள்ளார். ஆகம விதிகளை பத்தி, கோவிலோட மரபு, ஆகமம் சொன்னாலே அந்த கோவில் கட்டக்கூடிய சூழல், அந்த விதிமுறைகள், இது எல்லாமே வந்து திருப்புகழ்ல முருகனை பத்தி அதிகபட்சமா இவர் வந்து பாடியிருக்கிறாரு. அதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவர் சித்தர்னு சொன்ன இல்லைங்களா, அந்த வகையில நாம பார்க்கும்போது கூடு விட்டு கூடு பாயக்கூடிய யோக சித்தி கைவர பெற்றவர்னு நம்ம அருணகிரிநாதரை வந்து சொல்றாங்க.
தம் உடம்பை திருவருணை கோபுரத்தே ஓரிடத்தில் மறைவாக வைத்துவிட்டு தம் உயிரை ஒரு கிளியின் உடலில் செலுத்தி கொண்டு கற்பக நாடு அடைந்தார்னு சொல்றாங்க. அப்போ என்ன ஆகுது அந்த டைம்ல அப்படின்னா, இவர் தன்னோட உடல்ல இருக்க இந்த உயிரை வந்து கிளியோட உடம்புல புகுத்திடுவாரு. அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய மன்னர் வந்து இதை தெரிஞ்சுக்கிறாரு. சம்பந்தாண்டான் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து அவ மன்னன் கிட்ட போயிட்டு இவர் இறந்துட்டாருன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சம்பந்தாண்டான் வந்து அந்த மன்னர்கிட்ட போய் இறந்துட்டான்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து அருணகிரிநாதரோட உடலை வந்து தீய தீக்கு இரையாக்கிடுறாங்க, அதை கொளுத்தி சாம்பலாக்கிடுறாங்க. அப்போ அஹ் கிளி வடிவுல வந்துட்டு நம்ம அருணகிரிநாதர் என்ன பண்றாரு, பாரிஜாத மலரை மன்னரிடம் கொண்டு வந்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்துல வந்து மன்னன் தான் செய்த மிகப்பெரிய தவ தவற்றுக்கு வருந்தினான். அருணகிரிநாதர் திருத்தணிகை சென்று முருகன் திருத்தலத்தில் கிளி வடிவில் தங்கிவிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை கதையா வந்து இவரை பத்தி பேசப்படுது. ஏதோ ஒரு இடத்துல நீங்க ஜஸ்ட் கதையா தெரிஞ்சுட்டு போகணுன்றதுக்காக நான் வந்து உங்களுக்கு சொன்னேன். இவர் செய்த வாதங்கள், இவர் செய்த நூல்கள், இதை பத்தியெல்லாம் நம்ம ஒன்னா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூராருக்கும் அருணகிரிநாதருக்கும் வந்து ஒரு விவாதம் நடக்கும். என்னன்னா, இவர் சிறந்தவர் இல்லையா அஹ் சந்தக்கவியில, இவரை நம்ம இவரை வாதத்துக்கு இழுக்கலாம்னு சொல்லி அவர் வந்து தேடி வருவாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, பிரபுலதேவராயனின் விருப்பப்படி, அங்கிருந்து மன்னரோட விருப்பப்படி இவங்க ரெண்டு பேரும் வாதம் செய்ய துணியிறாங்க. அப்போ வந்து கந்தர் அந்தாதி பாடி வர்றாரு நம்ம அருணகிரிநாதர். அந்த பாடல்கள்ல ஆக்சுவலி இது பாருங்க எப்படி எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருணகிரிநாதர் இப்படி எழுதுவாருங்க. தகர வரிசையிலே எழுதுவார். தித தத்துவ தத்து தித்தி திதிதாதை தாதுது தத்தி தித்தா தீதொத்ததே என்று ஒரு தகர வரிசையில பாடல் வந்து பாடுவார். இது வந்து வில்லிபுத்துவார் ஆழ்வார் வந்து என்ன பண்ணுவார், இதுல தோற்று போயிடுவார். இவர்கிட்ட நம்ம சந்தத்துல தோற்று போயிட்டோன்னு ஒத்துக்குவாரு. அப்போ என்ன பண்ணுவாரு, இவர் சேலஞ்ச் பண்ணியிருப்பாரு நிறைய பேர்கிட்ட, அவரை மிஞ்சிக்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு. இவரை வென்ற இவர்கிட்ட தோத்தவங்களோட காதை வந்து இவர் அறுத்துருவாரு. அப்போதான் நம்ம அருணகிரிநாதர் கிட்ட சொல்லுவாரு, ஓகே நான் யார் எல்லாரோட காதையும் அறுத்த மாதிரி என்னோட காதை நீங்க அறுங்க, ஏன்னா நான் உங்ககிட்ட தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார்.
அப்ப நம்ம அருணகிரிநாதர் பதிலுக்கு என்ன சொல்றாருன்னா, இனிமேல் ஒருவர் காதினையும் அறியாத வரம் எனக்கு தருக அப்படின்னு சொல்லி அவர் உடன்படுறாரு. இந்த மாதிரி யாரோட காதையும் அறுக்க கூடாது, அதுதான் அவரோட ஒரு நிபந்தனையா இருக்குது. அப்போ வந்து என்னன்னா, வில்லிபுத்தூராருக்கு ஏறத்தாழ ஐம்பது அறுபது ஆண்டுகள் முற்பட்டவர் அருணகிரிநாதர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவரோட காலங்கள் பார்த்தீங்கன்னா வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு, இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னு. நம்ம அருணகிரிநாதரை பத்தி சொல்லும்போது தமிழண்ணல் வந்து பதிமூணாம் நூற்றாண்டுன்னு சொல்றாரு. ஆனா கிபி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதுக்குள் திருப்புகழ் பாடியிருக்க வேண்டும் என்று தணிகைமணி செ செங்கல்வராயர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்றாரு. அதுக்கடுத்து நம்ம அருணகிரிநாதர் வந்து தம் திருப்புகழில் பிரபுடதேவனை குறிப்பிடுவதால் இவர் வந்து ஒரு கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர் நூல்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் வந்து இவரோட காலகட்டத்தை குறிப்பிடும்போது இவ்வளோ ஒரு முரண்பாடுகள் இருக்கு. ஒரு பதினைந்தாம் நூற்றாண்டுன்னு கடைசியா வந்து இந்த புக்கில் சொல்றாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா இவர் எந்த மாதிரியான நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை ஒண்ணு பார்த்துடலாம். அதாவது திருப்புகழ் தான் முதல் நூல், அதாவது புகழ்பெற்ற நூல். அதனால அதுக்கடுத்து அதுக்கடுத்து பார்த்தோம்னா கந்தர் அனுபூதின்னு ஒரு நூல் எழுதுறாருங்க. கந்தர் அனுபூதி. மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி. இதையடுத்து பார்த்தோம்னா திருவகுப்புன்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அடுத்து மயில் விருத்தம், வேல் விருத்தம், சேவல் விருத்தம்லாம் எழுதியிருக்கிறார் பாருங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு இது யாரோட நூல்னு நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரே மாதிரி இருக்கிற நூல்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் பண்ற மாதிரியே கேள்வி கொடுப்பாங்க. அதனால வேற யாராவது விருத்தத்துல எழுதியிருந்தாங்கன்னா அதுவும் நமக்கு இவர் எழுதலைங்கிறது உறுதியா தெரிஞ்சாதான் இந்த மூணும் இவரோடது அப்படின்னு நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியும். அப்படியும் பார்த்துக்குங்க. சேவல் விருத்தம், அடுத்து திருவெழு கூற்றிருக்கை, திருவெழு கூற்றிருக்கை.
ஒரு ஒன்பது வகையான நூல்களை வந்து நம்ம முருகபெருமானையே போற்றி எழுதியிருக்கிறாருங்க. இவரை சொல்லணும். அதுக்கடுத்து இப்ப நம்ம சொன்னோம், இவர் வந்து தாள சாத்திரத்தில் தலை சிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. தமிழில் முன்னோடியாக திறந்தவர். இந்த தாள சாத்திரத்துல தமிழ்ல வந்து முன்னோடியா இருந்தவர்னு. அதுக்கடுத்து ஆஹ் திருப்புகழ் தாளக்கடல் எனலாம் அப்படின்னு வீப்பாக்கா சுந்தரம் வந்து குறிப்பிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு சொந்த கவியில ரொம்ப புகழ் பெற்றவர்னு சொல்றாங்க. அதாவது திருப்புகழை வந்து பாடல்கள் வந்து எழுத்தெண்ணி பாடப்பட்டவை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம அருணகிரிநாதரை பொறுத்த வரைக்கும் அஹ் திருஞான சம்பந்தரை வந்து ஒரு தன்னோட குருவா ஏத்துக்கிறவர் தான். இதுவும் ஒரு கேள்வி கேட்கலாம், அருணகிரிநாதர் திருஞான சம்பந்தரை குருவா ஏத்துக்கிட்டாரா இல்லையான்னு உறுதி குற்ற காரணங்கள்ல கேட்கலாம். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் திருப்புகழ் வந்து பாடல் எண்ணிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இவர் எழுதின பாடல்களோட இப்ப நம்ம பா இந்த என்னென்ன நூல் எழுதினாருன்னு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிருவோம். ஆனா அந்த பாடல்களோட எண்ணிக்கை நமக்கு தெரியாது. அதனால ஒவ்வொரு நூலுக்கும் நம்ம அது பார்க்க வேண்டியது அவசியம். திருப்புகழை பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரம் பாடல்கள் கொண்டது. அதுல பார்த்தோம் அப்படின்னா இப்ப கிடைச்சிருக்கிறது எவ்வளவுன்னா ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு தான் கிடைச்சிருக்குன்றாங்க. அதுல விநாயகர் வணக்கம் ஒண்ணு, நூல் ஒண்ணு, தலைப்பாடல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஆஹ் பொதுவா அதுல வச்சிருக்கிறது முன்னூத்தி ஒன்பது, சேத்திரக்கோவை ஒண்ணு, ஆக ஆயிரத்தி முன்னூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி பதினோரு தலப்பாடல்கள் தான் வந்து முருகனை பத்தி எழுதுனதுல கிடைச்சிருக்குன்றாங்க. இருநூத்தி நாலு தலங்களில் பாடப்பட்டவை அப்படின்னு சொல்றாங்க. இவ இதுல வந்து ஆயிரத்தி எட்டு சந்த வேறுபாடுகள் காணப்படுதுன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து முருகனுக்கே உரிய திருப்பதிகள் பல சென்றுள்ளார். மேலும் சிவபெருமானுக்கு உரிய திருக்கோயில்களில் எழுந்துள்ள முருகபெருமான் மீது பாடியுள்ளார்னு சொல்றாங்க. இவர் வந்து ஒரு இருநூத்தி நான்கு அஹ் தலங்களுக்கு வந்து போய் அந்த இடங்கள்லயே பாட்டுகள் பாடியிருக்காருன்னு சொல்றாங்க. நம்ம திருஞான சம்பந்தர் மாதிரிதான் இவரும் வந்து ஊர் ஊரா போயிட்டு பாடியிருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். இதுல வந்து முக்கியத்துவம் பெறாமல் இருந்த இப்போ நம்ம சொல்றாங்க ஆஹ் சில சிவன் கோவில்லயே பாத்தீங்க அப்படின்னா முருகனோட சன்னதி இருக்கும். ஆஹ் பெருமாள் கோவில்லயும் சில இடங்கள்ல அந்த மாதிரி வேற ஆஹ் விநாயகரோட சன்னதி இருக்கும். அந்த மாதிரி ஆஹ் சன்னதிகள் கூட இந்த இவரோட பாடல் தலங்களால அந்த இடங்கள்ல புகழ் பெற்றிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கவனிக்கப்படாமல் முக்கியத்துவம் பெறாமல் இருந்த முருகன் சன்னதிகள் திருப்புகழ் பாடல்களால் முதன்மை பெற்றன. இப்ப இவரோட இலக்கியம் வழியா ஒரு கோவில்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சிறப்பு பெற்றிருக்குங்கிறத நம்மளால பார்த்துக்க முடியுது. அது மட்டும் இல்லாம இவரு நம்ம தமிழை நேசிச்ச ஒரு விதம் இருக்குல்ல, அதை பத்திலாம் நம்ம திருப்புகழ்ல நிறைய இடங்கள்ல வந்து பாடல் வரிகளா கொடுத்திருக்கிறாரு. எப்படின்னா முத்தமிழ் வித்தகன்னு பாடுறாரு, முத்தமிழை பகர்வோன்னு பாடுறாரு, முத்தமிழை ஆய்வோன்னு பாடுறாரு, முத்தமிழ் பெரியோன், தெரித்தமிழை உதவும் சங்க புலவோன்லாம் வந்து நம்ம திருப்புகழ்ல அத்தனை இடங்கள்ல பாராட்டப்படுறாரு.
அதுக்கடுத்து இப்ப நம்ம சொன்னோம் வடமொழியில சிறந்த புலமை பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் இவரோட பாடல்கள்ல வடமொழி சொற்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுக்கடுத்து கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதிக்கு என்ன மீனிங் தராங்க அப்படின்னா, கந்தர் அனுபூதி இப்படித்தான் இந்த சொற்களை வந்து பிரிக்கிறாங்க. இதுல என்ன பொருள் கொடுக்குறாங்கன்னா, பற்றுக்கோடு, அதாவது உயிர்களுக்கு பற்றுக்கோடாக உள்ளவன் என்று முருகப்பெருமான பாடுறதுக்காக இந்த பொருள் கொடுத்து இந்த மாதிரி அவர் எழுதுறாரு. அதுல பார்த்தோம்னா அணு அப்படின்னு சொன்னா தொடர்தல்னு அர்த்தம், தொடர்வது என்று பொருள்வது. அதே மாதிரி பூதி அப்படின்னு சொன்னா ஒன்றுபடுதல்னு அர்த்தம். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் பற்றுக்கோடு, கந்தன் அப்படின்னு சொன்னா பற்றுக்கோடு, அதாவது கந்தனோடு ஒன்றுபடுதல் என்ற பொருள்ல தான் இந்த கந்தர் அனுபூதி அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து எழுதியிருக்கிறாரு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. ஆனா நம்ம இவர் பாடினது மட்டுமா வந்துட்டு ஐம்பத்தி ஒரு பாடல்கள் தான் கணக்கு காட்டுறாங்க. மீதியெல்லாம் வந்துட்டு வேற யாரும் பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம தாயுமானவர் வந்து நம்ம அருணகிரிநாதரை வந்து புகழ்வார். என்னன்னு சொல்லினா, கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்த அருள் நாடி இருக்குனால் என்னாலோ. இதை இந்த வடி இந்த அடிகளை கொடுத்துட்டு அருணகிரிநாதரை ஆஹ் அருணகிரிநாதரை போற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி அமைக்கலாம். அது வந்து தாயுமானவரும் நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் என பாம்பன் சுவாமிகளும் இதனை பாராட்டுவார்னு சொல்றாங்க. இவரை யாரெல்லாம் பாராட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமானது. அதுக்கடுத்து இதுல வேற என்ன செஞ்சிருக்கிறார் கந்தர் அனுபூதியில அப்படின்னா, மந்திரங்கள் ஐம்பத்தி ஒன்றையும் தொடுத்து ஒரு மாலையாக புனைந்து முருகவேல் திருவடிக்கு சூட்டிய மந்திர மலர் மாலை இது. இதற்கு மணமலரை குஞ்சகமாகவும் அன்பை நூலாகவும் ஞானத்தை வாசனையாகவும் பக்தியை பாடும் வண்டாகவும் அமைத்தனர் என்று திருமு திருமுருக கிருபானந்த வாரியார் வந்து இந்த நூலை பத்தி பெருமையா பேசுறாரு. இதை அதாவது அன்பை வந்து நூலாகவும் கொடுத்திருக்கிறாரு, அதற்கு ஞானத்தை வாசனையா, இப்படி எல்லாம் தான் இந்த நூலை வந்து அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவரை வந்து பாடுறாங்க. இப்போ இவ்வளவு விஷயம் வந்து கந்தர் அனுபூதியிலையும் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த அருணகிரிநாதர் என்ன பண்றாருன்னா இந்த நூலை எப்படி நிறைவு செய்கிறாரு அப்படின்னா, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று இந்த நூலை பாடி அவர் நிறைவு படுறாரு. அதுக்கடுத்து கந்தல் கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரம் அப்படின்னு சொன்னா கந்தனை வந்து நூல் நூற்பாக்களால வெண்பாக்களால வந்து அலங்கரிச்சு பாடுறாரு. அதான் கந்தல் கந்தர் அலங்காரம் அப்படின்னு சொல்லப்படுது.
அருணகிரிநாதர் வந்து முருகபெருமானை அழியாத செந்தமிழ் பாக்களால் அலங்கரிக்கின்றார்னு சொல்றாங்க. இதுதான் இதுல பார்த்தோம்னா ஒரு நூத்தி எட்டு பாடல்கள் வந்து இதுல இருக்குது. அதுல பார்த்தோம்னா காப்பு ஒன்று, நூற் பயனை பத்தி ஒண்ணு பேசியிருக்கிறாரு. நூல் அப்படின்னு சொல்லிட்டு நூறு பாடல்கள் அதுல தனியா ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூத்தி எட்டு இருக்கு. இதுல வந்து அஷ்டோத்திர சத திவ்ய நாமங்கள் என்று சொல்லும்படி அமைந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல சொல்லிட்டு போறாங்கன்றாங்க. அதுக்கடுத்து இந்த நம்ம சொன்னோம்ல கந்தர் அலங்காரத்துல வந்து எந்த யாப்பு வடிவத்துல அவர் அமைச்சு பாடியிருக்கிறார், இதெல்லாம் இப்படித்தாங்க இந்த மாதிரியான நூல்களுக்கு கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கட்டளை கலித்துறை யாப்பால் அமைந்தது. கந்தர் அலங்காரம் வந்து கட்டளை கலித்துறை யாப்பால் அமைந்தது. கலித்துறை என்பது அடிதோறும் ஐந்து சீர்கள் வர முதல் நான்கு சீலர் சீர்கள் வெண்டலை பிழையாமலும் கடைசீர் விலங்காய் சீராகவும் அமைய வேண்டும். நேரசையில் தொடங்கினால் பதினாறு எழுத்தும் நிறையசையில் தொடங்கினால் பதினேழு எழுத்தும் வருமாறு பாடுவது. பாருங்க, எவ்வளவு கடினமான யாப்புகள் கூட ரொம்ப எளிமையா வந்து பாடல்களை கொடுத்துருக்கிறாரு. இதுல நம்ம எழுதுறது அப்படிங்கிறதே இன்னைக்கு எட்டாக்கனியா தான் இருக்குது இன்னைக்கு இருக்கிறவங்க. ஆனா அந்த காலத்துல ஒரு பதினைந்தாம் நூற்றாண்டுலயே வந்து இப்படி எல்லாம் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெருமையான விஷயம்தான். அடுத்து இந்த நூல்ல பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானோட கந்தர் அலங்காரத்துல வந்து கேசாதிபாத வடிவத்துல வச்சு வனப்புறம் பாடப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. அப்போ ஆஹ் அருணகிரிநாதர் கேசாதிபாத வருணனையில் ஆஹ் கந்தனை அலங்கரித்த நூல் எதுன்னு கூட ஒரு கேள்விகள் இடம்பெறலாம். நம்ம நம்ம யோசிக்கிறது தாங்க, எப்படியெல்லாம் நம்ம சிந்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வளமை மிக்க ஒரு விஷயங்களை சொல்ல முடியும். அடுத்து இதுல பார்த்தோம்னா அறம் செய்தலை பத்தி பேசுறாரு, செல்வம் நிலையாமைய பத்தி பேசுறாரு, யாக்கம் யாக்கை நிலையாமைய பத்தி பேசுறாரு, முருகனோட ஊர்தியை பத்தி பேசுறாரு, படை கொடி நாம விசேடம், இது எல்லாமே வந்து கந்தர் அலங்காரத்துல வந்து ரொம்ப விரிவா சொல்லியிருக்கிறாருங்க. இது வந்து இந்த நூலை படிச்சா எப்படி அவரு சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்நூலை கற்றவர் யமனுக்கும் அஞ்சார், நரகத்தில் புகமாட்டார், நோய்வாய்ப்பட்டு உழலார், துன்பத்தில் அழுந்தார் என்று சொல்றாரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு உங்களுக்கு ஒரு இந்த செய்தியா தான் இருக்கும். இதுல நீங்க மூழ்கி போயிடுவீங்க, உங்களுக்கு எந்த ஒரு நோயோ நொடியோ எதுவுமே வராது அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து கந்தர் அந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இது பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து வில்லிபுத்தூர் ஆழ்வாரும் வந்து உரை எழுதியிருப்பாரு. என்னன்னா ஆஹ் இதுல வந்து சொன்னோம்னா கட்டளை கலித்துறை யாப்பாலதான் வந்து இதையும் பாடுறாரு. இப்ப அந்தம் ஆதி அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும். அந்தம்னா முடிவு, ஆதினா முதல். ஒரு பாடலின் இறுதி அடியின் இறுதிச் சீரோ அசையோ எழுத்தோ அடுத்த அடியின் முதலாவதாக வரும்படி பாடுவது அந்தாதி இலக்கணம். இது வந்து கட்டளை கலித்துறை யாப்பால் வந்து பாடப்படுவதுன்னு. இதுல பார்த்தோம்னா ஒரு காப்பு ரெண்டு, இதை தவிர நூறு பாடல்கள் இதுல வந்து இருக்குது. இதுல அப்படின்னு சொன்னா கந்தரந்தாதியில வந்து நூறு பாடல்கள் இருக்குது. இதுல திருவாவினன்குடி என தொடங்கும் இந்நூல் திருவடியே என முடிவது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்த பாட்டு இந்த பாடல் எப்படி அமையுது அப்படின்னா கந்தரந்தாதியில திருவாவினக்குடி அப்படின்னு தொடங்கிட்டு திருவடியே என்று முடிகிறது. இதைத்தான் மண்டலித்தல் எனப்படும்னு சொல்றாங்க இலக்கணத்துல. அடுத்து அருண அருணகிரிநாதர் பாடிய பாடல்கள் மிகவும் கடினமானது எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கந்தரந்தாதி தான் ரொம்ப கடினமானதுன்னு சொல்றாங்க. மற்ற நூல்கள்லாம் வந்து பாராயண நூல்களா வந்துட்டு எடுத்துக்கலாம், ஆனா எடுத்துக்கிறாங்க, இதை மட்டும் எடுத்துக்க முடியல. ஆக்சுவலி பாராயண நூல் அப்படின்னு சொன்னா தினந்தோறும் வந்து அஹ் கடவுளுக்கு வந்துட்டு பாடக்கூடிய ஒரு பாடல், அவரோட திருப்புகழ் எடுத்துக்குவாங்க. மற்ற கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். ஆனா கந்தர் அந்தாதி மட்டும் ரொம்ப கடினமா இருக்குங்கிறதுனால இதை எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வில்லிபுத்தூர் ஆழ்வாருக்கும் அருணகிரிநாதருக்கும் இடையே நிகழ்ந்த கவித்துவ போட்டியின் போல் இந்நூல் பாடப்பட்டது. ரொம்ப முக்கியம். கந்தர் அந்தாதி எப்ப பாடப்பட்டது அப்படின்னா வில்லிபுத்தூர் ஆழ்வாருக்கும் அருணகிரிநாதருக்கும் இடையே நடந்த விவாதத்தின் போதுதான் இந்த பாட்டு வந்து அந்த நூல் வந்து பாடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க எந்த இதுல வச்சு பாடியிருக்காங்கன்னா யமக அந்தாதியில வச்சு அஹ் பாடியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. இதோட ஐம்பத்தி நாலாவது பாடலுக்கு அருணகிரிநாதரே உரை கூறினார். பிற பாடல்களுக்கு வில்லிபுத்தூர் ஆழ்வார் கூறினார் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா அஹ் சி சி சே சே தா தி தே தே என்னும் எட்டு எழுத்துக்களை கொண்டே தொடங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அந்த இலக்கணத்தோட அவர் ஒன்று எழுதியிருக்கிறாருங்கிறதுக்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம திரு சிவபெருமானுக்கு வந்துட்டு திருக்கோவையார் அமைந்தது போல மிரு முருகபெருமானுக்கு இது அகப்பொருள் நூலாக அமைந்தது என தணிகைமணி செ செல்வராயன் வந்து குடு சொல்றாரு இந்த நூலை பத்தி. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திருவகுப்பு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சீர்பாத வகுப்பு, சீர்பாத வகுப்பு முதல் சிவலோக வகுப்பு வரை. அதாவது தி திருவகுப்புல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திருவகுப்பு இதுல ரெண்டு பிரிவா வந்து பிரிச்சிருக்கிறாரு. சீர்பாத வகுப்பு முதல்ல, சிவலோக வகுப்பு ரெண்டாவது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு பகுதிகள் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இது வந்து எப்படி அருணகிரிநாதர் வந்து பாடினாரு அப்படின்னா அஹ் சிவஞான நிலையிலிருந்து பாடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து பதினெட்டு அஹ் சந்த விருத்தங்கள் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சந்த விருத்தங்கள் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த அளவுக்கு வந்து இந்த இதுல சொல்றாங்க. முருகனின் திருவடி திருவடி புகழ்ச்சி, அடியார் பெருமை, வேற்படை, போர் வீரம் முதலியன பற்றி நீண்ட சந்த பாடல்கள் பாடியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்கள் வந்து நம்ம வந்து அருணகிரிநாதரை பத்தி பாடுறதுக்கு இருந்திருக்குது. இப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோல தாயுமானவர், வள்ளலார்லாம் பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம் தோழர்களே.